வணக்கம். MARUTHAMALAR உறவுகள் செய்திகள். வருகிற 23ஆம் தேதி கோவையில் நடைபெற இருக்கும் பட்டியல் மாற்றத்திற்கான ஆர்ப்பாட்டத்தில் மள்ளர் மீட்பு கழகம் கலந்து கொள்ளும் என்றும், இது சமூக மேம்பாட்டிற்கான கோரிக்கை என்பதால் காழ்ப்புணர்ச்சியை களைந்து அனைத்து தேவேந்திரகுல அமைப்புகளும் அரசியல் இயக்கங்களும் தேவேந்திரகுல மக்கள்களும் ஒரு குடையின் கீழ் இணைந்து செயல்பட்டு தேவேந்திரகுல சமூகத்தின் மேம்பாட்டிற்கான ஒற்றை கோரிக்கையான பட்டியல் இன வெளியேற்றத்தை மீட்டெடுக்க வேண்டும் என மள்ளர் மீட்பு கழகத்தின் நிறுவனர் தலைவர் திரு செந்தில் மல்லர் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் நாளை நடைபெற இருக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் மள்ளர் மீட்பு கழகத்தின் சார்பாக திரு கலையரசு அவர்களும் சுந்தரலட்சுமி மல்லத்தி அவர்களும் கலந்து கொள்வார் என அறிவிப்பு விடுத்துள்ளார். நாளை நடைபெற இருக்கும் இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கான ஆர்ப்பாட்டத்தில் தான் கலந்து கொள்ள முடியாத நிலையை எண்ணி வருத்தம் தெரிவிப்பதாகவும், மேலும் கடந்த 6 தினங்களாக பழனியில் உண்ணாநிலை போராட்டத்தை மேற்கொண்டதின் காரணமாக உடல்நிலை ஒத்துழைக்காத காரணத்தினால் இக்கூட்டத்தில் என்னால் கலந்து கொள்ள முடியவில்லை என்றும் தகவல் பதிவு செய்துள்ளார். இதுபோன்ற தேவேந்திரகுல மக்களின் ஒற்றை கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்திற்கான கோரிக்கையை எந்த ஒரு அமைப்புகள் முன்னெடுத்தாலும் மள்ளர் மீட்பு கழகம் கட்டாயம் தன் பங்களிப்பு இருக்கும் என கட்சியின் நிறுவனர் மருதநில தலைவர் திரு செந்தில் மல்லர் அவர்கள் தனது கருத்துக்களை வலியுறுத்தியுள்ளார். பட்டியல் இனத்தை விட்டொழித்து 10% இடஒதுக்கீடை வென்றெடுத்து சமூக மேம்பாட்டினை முன்னெடுக்க ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகமும் ஒரு குடையின் கீழ் அணி திரண்டு பட்டியல் இன வெளியேற்ற கோரிக்கையை முழுமையாக கையில் எடுத்து வென்றெடுத்து வெற்றி காணும் வரை போராட அணிதிரள வேண்டும் என சிங்கப்பூர் வாழ் தேவேந்திரகுல வேளாளர் நலச்சங்கத்தின் சார்பாக சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டு சமூக விழிப்புணர்வு செய்யப்பட்டுள்ளது. இச்செயல்பாட்டிற்கு MARUTHAMALAR உறவுகள் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறது. மேலும் நாளை கோவையில் நடைபெற இருக்கும் பட்டியல் வெளியேற்றத்திற்கான கூட்டத்திற்கு அனைத்து தேவேந்திரகுல சமூக மக்களும் கலந்து கொள்ள வேண்டும் எனவும் இக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்த மள்ளர் மீட்பு கழகத்திற்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் MARUTHAMALAR இணை ஆசிரியர் உமா ரமேஷ் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்து நன்றியையும் தெரிவித்துள்ளார்.
இன்று தூத்துக்குடியில் தமிழர் விடுதலை கழகம் கட்சியின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் முக்கிய கோரிக்கையாக மதுவிலக்கு, தூத்துக்குடி மக்களுக்கு நிலையான குடிநீர் வழங்குதல், தேசிய வங்கியில் விவசாயிகளின் வங்கி கடன் தள்ளுபடி மற்றும் கம்மா, ஏரி, குளங்கள் உடனடியாக போர்க்கால அடிப்படையில் தூர்வாறுதல் போன்ற முக்கிய அம்சங்களை வலியுறுத்தி இக்கூட்டம் சிறப்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் பேரையூரில் மாணவர் மன்றத்தின் 38வது ஆண்டு விழா சிறப்பாக நேற்று நடைபெற்றது. இந்த ஆண்டு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக நகைச்சுவை நடிகர் போண்டாமணி அவர்களும் கிங்காங் அவர்களும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மேலும் ராமநாதபுரம் மாவட்டம் சிக்கல் அருகே உள்ள கீழச்சிறுபோது என்னும் கிராமத்தில் அதிகப்படியான தேவேந்திரகுல சமுதாய மக்கள் வாழ்கின்றனர். இச்சமுதாய மக்களின் ஒற்றுமையையும் நல்லிணக்கத்தையும் வெளிப்படுத்தும் விதமாக தேவேந்திரகுல வேளாளர் திருமண மண்டபத்தை கட்டி எழுப்பியுள்ளதாக அக்கிராமத்தினர் பெருமைப்பட்டு கொண்டனர். இச்செயலை மருதமலர் உறவுகள் வாழ்த்துவதோடு இதுபோன்று அனைத்து தேவேந்திர கிராமங்களிலும் ஒற்றுமை நிகழ்வாக சமூக நல்லிணக்கத்தை கையில் எடுத்து சமூக முன்னேற்றத்தை சிறப்பாக செயல்பட வேண்டுமென மருதமலர் உறவுகள் வலியுறுத்துகிறது.
மேலும் விரிவான செய்திகளுக்கு மருதமலர் உறவுகளின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகளின் செய்தி பிரிவுக்காக
கரிகால் சோழ மல்லர்.
வீடியோ ஒளிப்பதிவுக்காக மாரிராஜ் தேவேந்திரர் துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.